சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ராகு கேது பயிற்சி 2025 உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசி அன்பர்களுக்கு ராகு உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்களுடைய சம சப்தமாக இருக்கக்கூடிய 7ஆம் இடத்துக்கு வர்றாருங்க. கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்தாரு. 2ஆம் இடத்துல இருந்து இப்போ ஜென்மத்துக்கு வராருங்க. இதுதான் வந்து பயிற்சி. இவங்க மாறுறதால சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கெடுதல்ல இருந்து குறைவு, கெடுதல்ல இருந்து நிவர்த்தி அப்படின்னு சொல்லலாம். முதல் விஷயம், உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல ராகு இருந்தாரு. அவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கெடு பலன்களை கொடுத்திருப்பாரு. எப்படி கெடு பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு உண்டான இமேஜ், உங்களுக்கு உண்டான ஒரு கௌரவம், அது எல்லாத்தையுமே வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய இமேஜை பயங்கரமா வந்து டேமேஜ் பண்ணியிருப்பாரு ராகு பகவான் அஷ்டமத்துல இருந்த காலம். ஏன்னா அவர் வந்து உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு உருவம், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெயர், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய விஷயம் எல்லாத்தையுமே வந்து காலி பண்ணிட்டு இருப்பாருன்னு தான் சொல்லணும். அதே ராகு பகவான் இப்போ 7ஆம் இடத்துக்கு வராரு. 7ஆம் இடத்துல அவர் வருகின்ற காரணத்தால இது உங்களுக்கு நல்லதா இல்லது தீமையான்னு கேட்டீங்கன்னா நன்மை அப்படின்னு தான் சொல்லலாம். நன்மை மட்டும்தான் உங்களுக்கு அதிகம் இந்த இடத்துல. இதனால முதல் விஷயம் பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சுய கௌரவம் உயரும். 7ல இருக்கக்கூடிய ராகு பகவானால இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானின் வீட்டுல இருக்காரு. சோ குரு பகவானுடைய சாரத்தை அவர் வாங்கியிருக்காரு. அதனால பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு தனியான ஒரு கௌரவம் ஏற்பட போகுது. உங்களுடைய கௌரவம் பன்மடங்கு அதிகரிக்க போகுது. உங்களுடைய இமேஜ், அதாவது தொட்டி பட்டி கூட போய் சேரப்போகுது. சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு பகவான் 7ஆம் இடத்துல வருகின்ற காரணத்தால. கூடுதலான சிறப்பு என்ன அப்படின்னா ராகு பகவானின் சாரம், அதாவது 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய வீட்டுல இருக்கின்ற காரணத்தால கலஸ்தரஸ்தானம் வலிமையா இருக்குங்க. சோ ரொம்ப நாளா ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானால கூட திருமணமாக வேண்டிய சூழ்நிலையில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள், ரொம்ப நாளா உங்களுக்கு திருமணத்துக்கு வரன் பாக்குறீங்க, ஆனா கிடைக்காம தட்டிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா இப்போ உடைய காலகட்டத்துல ராகு பெயர்ச்சியினால உங்களுக்கு கண்டிப்பா திருமணம் கையோட போகுது. திருமணம் கண்டிப்பா நடக்கும், முதல் விஷயம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களை விட்டு விலகி போயிருந்தவங்க, உங்களுடைய ரொம்ப நண்பர்கள், உங்களுக்கு ரொம்ப பழகுனவங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க, இல்ல தொழில் முறையாக இருக்கக்கூடிய உறவுக்காரங்க, உங்களுடைய தொழில் முறை உறவுகள், இவங்க யாராவது உங்ககிட்ட இருந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்ல உங்க கூட சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது மனஸ்தாபம் அப்படின்னா அந்த ராகுவின் பயிற்சி இப்போ 7ஆம் இடத்துக்கு வர்றதால பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்கும் அப்படின்னே சொல்லலாம். பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவியா இருந்தாலும் சரி அவங்களையும் ஒன்று சேர்க்கும். உறவுக்காரங்க பிரிஞ்சிருந்தாலும் ஒண்ணு சேர்க்கும். சொந்த பந்தமா இருந்தாலும் சரி, தொழில்முறை உறவுகளா இருந்தாலும் ராகு பகவான் ஒண்ணு சேர்த்துருவாரு 7ஆம் இடத்துல வர்றதால. கேது பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்துல இருந்து ஜென்மஸ்தானத்துக்கு வராரு. இது நல்லதா இல்ல கெட்டதான்னு பாத்தீங்கன்னா இது ஓரளவுக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா 2ல இருந்த கேதுவுக்கும் ஜென்மத்துல இருக்க கேது பரவாயில்ல. இதுதான் முதல் விஷயம். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்த கேது உங்களுக்கு பொருளாதார வரவுகளை அப்படியே குறைச்சிருப்பாரு. ஆனா கேது பகவான் இப்போ உங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கே வர்றதால பொருளாதார வரவுகள் உங்களுக்கு இருக்கும். ஆனா ஒரு சில மாற்றங்களை நீங்க நிகழ்த்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாற்றத்தை மாறுவதற்கு முடியாம இருக்கும். அப்போ மாற்றம் நினைக்கிறது சில வகையத்துல ஏமாற்றத்தை கூட உங்களுக்கு தந்துருங்க. ஏன்னா ஜென்மத்துல கேது இருக்கிறதால புதிய வகையான மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பை குறைச்சிடுவாரு. சோ புதிய இடம் மாறலாம், இல்ல புதிய கம்பெனி மாறலாம், புதிய வகையான ஒரு மாற்றத்தை மாத்துவோம்னு நினைச்சீங்கன்னா, நீங்க முடிவு பண்ணிருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு நிதானமா இந்த ராகு கேது அடுத்த பெயர்ச்சிக்கு பிறகு அதை செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த கேது பகவானின் சாரமும் ராகு பகவானின் சாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுல இந்த ராகுவும் கேதுவும் பாத்தீங்க அப்படின்னா எப்பயுமே சம சப்தமத்துலதான் இருப்பாங்க. ராகுல இருந்து கேதுவுக்கு ஒரு கோடு போட்டா போதும், ஜாதக கட்டத்தை ரெண்டா பிரிச்சிடும். கரெக்டா சரி பாதியா பிரிக்கும். ஏன்னா எப்பயுமே வந்து 180 டிகிரியில தான் இருப்பாங்க, 180 டிகிரியில தான் இருப்பாங்க. ஸோ ராகு பகவான் வந்து உங்களுக்கு மேஷத்துல இருந்தாரு அப்படின்னா அதே மாதிரி துலாம் ராசியில கேது பகவான் இருப்பாரு. இப்போ பகை வீடா இருந்தா இங்க நட்பு வீடா மாறிடும். அப்படி இல்லைன்னா இங்க நீச்ச வீடா இருந்தா இங்க உச்ச வீடாக மாறிடும். இந்த சைடு வந்து நட்பு இருந்துச்சுன்னா இங்கேயும் நட்பு, இங்க பகை அங்க நட்பு, இப்படிதான் இருப்பாங்க. ஒரு இடம் பகை, ஒரு இடம் நட்பு, இல்ல நட்பு நட்பு, இல்லைன்னா உச்சம் நீச்சம் தான் இருக்கும். ரெண்டுமே வந்து பகை அப்படிங்கிற இடமே வரவே வராது. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா இந்த கும்பத்துல ராகுவும் சிம்மத்தில் கேதுவும் இருக்கிறதால இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு பகை வீடு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ராகுவும் பகை வீட்டுல தான் இருக்காரு, கேதுவும் பகை வீட்டுல தான் இருக்காரு. அதனால ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், நீங்க ஒரு செயலை நீங்க தொடங்குறதுக்கு முன்னாடியே நீங்க நல்லா யோசிச்சு செயல்படணும். சிம்மராசி அன்பர்கள் ஒரு மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கவனமா இருக்கணும். சம சப்தமத்துல ராகு இருக்கிறது உங்களுக்கு சர்வதோஷத்தை கொடுக்கும். அதனால வாழ்க்கை துணைவரிடம், கணவனா இருந்தா மனைவி கிட்ட பேசும் பொழுது, நீங்க மனைவியா இருந்தீங்கன்னா கணவர்கிட்ட பேசும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அவங்களுடைய இமேஜை ஸ்பாயில் பண்றது போல நீங்க எந்த விதமான நடவடிக்கையும் செய்யக்கூடாது. இதுல கவனமா இருக்கணும் சிம்மராசி அன்பர்களே. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னும் பொழுது, 7ஆம் இடத்துல வரக்கூடிய ராகு அப்படின்னும் பொழுது உங்களுடைய ஒரு தொழில், அதாவது நீங்க ஒரு வேலை பாக்குறீங்க, அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும் பொழுது பார்ட் டைமா ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, இல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்றீங்க. அந்த பிஸ்னஸ் பண்ணும் பொழுதே இன்னொரு பிஸ்னஸை சைடா இல்ல சேர்ந்த மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இத மாதிரி செய்யக்கூடிய இன்னொரு துறைக்கு பேருனா மாற்றுத்துறை அப்படின்னு பேரு. இந்த மாதிரியான செயல் செய்யும் பொழுது ரொம்ப நீங்க கவனத்தோடு இருக்கணும். கூட்டு தொழில் செய்யறவங்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னா கூட்டு தொழில ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய லாபம் உங்களை விட மத்தவங்களுக்கு தான் அதிகமா பகிர்ந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கிறவர் குரு பகவான். குரு பகவானின் சாரத்துலதான் உங்களுக்கு இப்போ ராகு பகவான் வராரு. ஸோ அப்படியே படிப்படியா ஒவ்வொரு சாரமா வாங்கி குரு பகவானுடைய நட்சத்திரத்தை முழுமையா அவர் கடக்கிறது எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி 2025. ஸோ இந்த காலகட்டத்துல சிம்மராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடம் ஆக்டிவேட்ல இருக்கும். ஸோ ஐந்தாம் இடத்தை ராகு பகவான் ஆக்டிவேட் பண்றதால பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா திருமணமாகி குழந்தை இல்லாம இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு பகவான் தான். குரு பகவான் புத்திரகாரகன், அது அடுத்த விஷயம். ஆனா புத்திரஸ்தானாதிபதியும் குரு பகவான் தான் சிம்மராசி அன்பர்களுக்கு. இப்போ இந்த தசாபுக்தி வந்தாதான் அந்த இடம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ குழந்தை பிறக்கணும் அப்படின்னா உங்களுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு குரு தசை வரணும். சிம்மராசி அன்பர்களுக்கு குரு தசை எப்போ வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலதான் வரும். அப்போ அதனாலதான் சிம்மராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் லேட்டா குழந்தை பிறக்கும். ஒரு சில பேருக்கு மட்டும்தான் சீக்கிரமா குழந்தை பிறக்கும். அதே மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் லேட் ஆகுது அப்படின்னா ராகு பகவான் குருவினுடைய நட்சத்திரத்துல போகக்கூடியதால இந்த குருவினுடைய விஷயத்தை அவர் ஆக்டிவேட் பண்ணிடுவாரு. ஸோ இதனால ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இதுல ஒரு பெரிய பிளஸ் ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கறாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், கேது பகவானின் சாரம் சுயசாரத்துல போறதால சுக்கிர பகவானுடைய சாரத்துல ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ இந்த 2026 ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் கேது பகவான் உங்களுக்கு சுக்கிரனுடைய இடத்துலதான் வாங்குறாரு. ஸோ சுக்கிர பகவான் அப்படின்றவர் 10ஆம் இடத்திற்கும் உங்களுடைய 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரியஸ்தானம் சகோதர ஸ்தானத்துக்கும் ஜீவனஸ்தானத்துக்கும் இருக்காரு. அப்போ இந்த ஜீவனஸ்தானம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வலிமையாகுதுங்க. ஸோ சிம்மராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கும் நல்ல வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கம்யூனிகேஷன் துறை, அதுவும் தொலைத்தொடர்பு, அதாவது இதெல்லாம் சம்பந்தப்பட்ட துறை, கோர்ட்டு, அட்வொகேட்டு, இல்ல வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதி, இந்த மாதிரியான துறையில இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, அதே மாதிரி குடும்ப குலத்தொழில் செய்யறவங்களா இருந்தாலுமே சரி, இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை கல்வித்துறை சம்மந்தப்பட்டவங்களா இருந்தாலுமே சரி, நல்ல ஒரு டீச்சரா இருந்தாலுமே சரி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட துறையில இருந்தாலுமே சரி, கடல் கடந்து வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய அமைப்பா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி துறையில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அதே மாதிரி முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய 7ஆம் இடம் ஜென்மஸ்தானம், 3ஆம் இடம், 11ஆம் இடம் இதெல்லாம் ரொம்ப ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இதே மாதிரி ரெண்டுமே பகை வீடா இருக்கு. அதனால நீங்க பார்க்க வேண்டியது சிம்மராசி அன்பர்களே, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடன்களை நீங்க செஞ்சே ஆகணும். உங்களுடைய தாய் தந்தையருக்கு அவங்க வந்து நல்லா சுகமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வாங்கும்படி மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க கிட்ட நீங்க காலில் விழுந்து கும்பிடுங்க. உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய பெற்றோர்கள் அவங்களுடைய காலமானவர்களா இருந்தாங்க அப்படின்னா மாதம் தவறாம அமாவாசை தினத்துல அவங்களுக்கு நீங்க வந்து ஒரு அமாவாசையில தர்ப்பணம் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நினைவு நாள்ல நீங்க வந்து அவங்களுக்கு உண்டான விஷயத்த கரெக்டா செஞ்சுட்டு வாங்க. இதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி பௌர்ணமி தினத்துல பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உயர்வான அந்தஸ்தை உங்களுக்கு வழங்குங்க. சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.